வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஒரு மிகப்பெரிய சினிமா ஆளுமையை பற்றி தான் பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ajithkumar அவர்கள், அவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. பல விஷயங்கள் நீங்களே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதுவும் பல பேர் அஜித் அவர்களோட தீவிரமான ஃபேன்ஸாக இருந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக தான் இந்த இன்டர்வியூ அமைய போகுதுங்க. செய்யாறு பாலு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக யூடியூப்ல ஒரு முகம் அறியாதவங்க இல்லைன்னு தான் சொல்லணும். இவர்கிட்ட தான் பல கேள்விகளை கேட்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
Super sir. என்னதான் ஷோவை சந்தோஷமாக ஆரம்பித்தாலும் நிக் ஆர்ட் சக்கரவர்த்தி அவர்கள், ஷாஜகான் சக்கரவர்த்தி அவர்கள் மறைஞ்சிட்டார். கரெக்டாக அந்த இன்டர்வியூ பண்ணுற இந்த டைமில் மறைஞ்சிருக்காரு. அஜித் சாரை வச்சு நிறைய படங்களை அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ யாருன்னு அஜித் சாரை வச்சு பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 ரேரு. அப்பேற்பட்ட இழப்பு அஜித் சார் எந்த அளவு பாதிக்கும் சார்?
உண்மையாக வந்து அவர் வந்து ஒரு ப்ரொடியூ அஜித்தோடைய ப்ரொடியூசர் அப்படின்னு தாண்டி ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள். ஆமாம், சினிமாவில் வந்து தனக்கு ஒரு ஒரு பின்புலமே இல்லாமல் வந்த அஜித்திற்கு வந்து ஒரு பின்புலமாகவும் ஒரு நல்ல நண்பராகவும் நல்ல கதைகளை சூஸ் பண்ணக்கூடிய ஒருத்தராகவும் இருந்து சூஸ் பண்ணி கொடுத்தவராக நிக்கார் சக்கரவர்த்தி இருந்தார். ரொம்ப நல்ல டைப் அவர். அவர் வந்து நீங்கள் எப்பொழுது வேணாலும் அவரை போய் பார்க்குறேன். அவருடைய டப்பிங் ஸ்டுடியோ வந்து சாலை கிராமத்தில் சமீரா டப்பிங் ஸ்டுடியோவில் தான் பெரும்பாலும் உட்காந்துக்கிட்டு இருப்பார். சமீபத்தில் கூட ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிருந்தார்.
விலங்கு சீரீஸில் போலீஸார் நடிச்சிருந்தாப்புல.
ஆமாம். அப்புறம் நாங்களாம் வந்து பார்த்த பிறகு என்ன பாலு சார் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருந்தார். பார்த்துட்டு பிரமாதப்படுத்திட்டு உங்களுக்குள்ளே இப்படி ஒரு நடிகர் இருக்கானு, அதெல்லாம் விடுங்க, எனக்கு ஏற்கனவே வந்து என் நண்பர் சொல்லியிருக்காரு நடிகன்னு, அதெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னு. வாலி, முகவரி மாதிரியான படங்களுக்கெல்லாம் காரணம் வந்து நிக்கார் சக்கரவர்த்தி தான். உண்மையிலே அவருடைய மறைவு வந்து ஒரு சோகமான விஷயம். நல்ல மனிதர் சினிமா.
பேசிக்காக
ஆமாம் ஆமாம் பேசிக்காகவே ரொம்ப நல்ல மனிதர். மீடியா ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் ஒரு ப்ரொடியூசராக அவர் யாருக்கும் சம்பள பாக்கியெல்லாம் வச்சது கிடையாது. இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளான நட்பு வந்து என்ன காரணத்துக்காக பிரிஞ்சதுன்னு தெரியல. அஜித்தும் சக்கரவர்த்தி கரெக்டு.
கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் ராவுத்தர் சார் நட்பு பிரிஞ்ச மாதிரி தான் லிட்டரலாக இதுவும்.
ம் ஆமாம்.
ஓகே சார், அந்த டைமில் தமிழ் சினிமாவில் அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பெருசாக அஜித் அவர்கள் மேலே நம்பிக்கை வரல. ஏன்னா பணம் போடணும், அவங்கள நம்பணும். அவங்களுக்கெல்லாம் வராம நம்பிக்கை சக்கரவர்த்தி அவர்களுக்கு மட்டும் வந்திருக்குன்னா அது எங்கே அங்கே கனெக்ட் பண்ணியிருக்கு அஜித் சார்?
இல்லை, அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒருத்தர் கிடச்சிருவாங்க இல்லைங்களா, இவருக்கும் ஒரு நம்பிக்கை ஆகிடும். அவர் அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்பிட்டாருன்னா அப்படி நம்பிடுவார், ஒருத்தரை பிடிக்கலன்னா அவனை கடைசி வரைக்கும் பிடிக்காத மாதிரி அப்படி ஒரு குணம் வந்து இப்போ மேபி அவருக்கு மாறி இருக்கலாம்.
ஓகே
நாங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளராக பழகும்பொழுது தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான் வந்து அப்படி ஒருத்தர் வேறு கண்மூடித்தனமான நம்பிக்கையெல்லாம் வச்சவர் வந்து அதனால் சில இழப்புகள்லாம் வந்து அவர் சந்திச்சிருக்காரு. அந்த நம்பிக்கையினால் வந்து அதிலிருந்து ரொம்ப ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி.
ஓகே
திரும்பவும் வந்து அந்த நட்புக்குள் என்ன விரிசல் வந்தது, என்ன பகை ஏற்பட்டது, அதை வந்து இது வரைக்கும் அஜித்தும் சொல்லலை, மறைந்த நிக்காட் சக்கரவர்த்தி எங்கேயும் அதை பதிவும் பண்ணலை, எதுவும் பண்ணலை.
மறைமுகமாக கூட ரெண்டு பேரும் கன்வே பண்ணல.
அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் கூட பண்ணிக்கல. அதுதான் அந்த நட்புடைய பெரிய பலம். அது அப்படியே அதை வந்து நம்ம போய் சும்மா கேட்டால் கூட சிரிச்சுக்கிட்டே சார் வேறு டாபிக் போகலாம் அப்படின்னு சக்கரவர்த்தி.
ஓகே. ஆ
ஆமாம் வேறு எது போகலாம் சார் அப்படின்வாரு. அப்படி ஒரு பலமான ஒரு நட்பு எங்கே பிரிஞ்சதுன்னே தெரியல வந்து.
ஆக்சுவலாக இந்த நேரத்தில் கூட அஜித் சார் ஊரில் இல்லைன்னு கேள்விப்பட்டோம். அவர் அந்த பைக் ரைடு சார்ந்து அங்கங்கே போயிட்டு இருக்காருன்ட்டு. கரெக்டாக இந்த நேரத்தில் சக்கரவர்த்தி சாரோட மறைவு, அவரோட இறுதி சடங்கு நிகழ்வுகளுக்கு சாரால வர முடியுமா?
இல்லை மேபி வரமாட்டார் எனக்கு தெரிஞ்சு வந்து. அவர் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ தான் அவருடைய தந்தை சுப்பிரமணியத்தோட மறைவு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு அருமையான ஒரு விஷயம் இல்லை, ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாரு. இது எங்கள் குடும்பம் சார்ந்த இது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதில் என்னென்னா யாரும் வந்துடாதீங்க அப்படின்னு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் கேள்விப்பட்டு ஏற்கனவே கொஞ்சம் மனம் நொந்து இருக்கார். இதில் இன்னும் பெரிய பாதிப்பு வரும் கண்டிப்பாக. என்ன தான் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஒரு நண்பருடைய இழப்பு, ஒரு நண்பனை இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு மன வேதனை வந்து கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு.
ஏன்னா அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் உருவான படங்கள் அப்பேற்பட்ட படங்கள். அஜித் சார் கரியரில் இப்போ இருக்க மறக்க முடியாத படங்கள். குறிப்பிட்டு சொன்னோன்னா ராசி, வாலி, முகவரி, சிட்டிசன், ரெட், வில்லன், ஆஞ்சநேயா, ஜி, வரலாறுன்னு இவ்வளோ படங்கள் இருக்குது சார். இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் மட்டும் ஒர்க் அவுட் ஆன படங்கள் சார். இதில் அதிகப்படியாக ஃப்ளாப் இருக்கா, ஹிட் இருக்கா சார்?
இல்லை, அதிகப்படியாக ஃப்ளாப் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தாண்டி வாலி மாதிரியான கதையெல்லாம் சூஸ் பண்ணது சக்கரவர்த்தி தான்.
ஓ, அவரே கதையை படித்து பார்த்து அஜித் சார் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ராவுத்தருக்கும் விஜயகாந்துக்கும் சொன்னீங்கல்ல, விஜயகாந்த் வந்து அப்போ வந்து நீங்கள் போய் ஏதாவது கதை சொன்னீங்கன்னா நீங்கள் ராவுத்தர்கிட்ட போங்கன்னுடுவார். ராவுத்தர் ஓகே பண்ணாதான் அந்த கதை நகரம். ராவுத்தருக்கு நல்ல கதை நாலேஜ் உண்டு. புலன் விசாரணை படத்துடைய கதையே அவரது தான்.
செல்வமணி அவர்கள் அவர் தான் கூட்டு வந்தாப்புல.
ஆமாம், அவர் தான் கூட்டின்னு வந்தார்.
ம்
முதல் ஒரு பத்து நாளைக்கு ரெண்டு செல்வமணிக்கும் விஜயகாந்துக்குமே ஒரு ரேப்போ செட் ஆகலை. நான் சிங்கில் தான் போயிட்டு இருந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்புறம் போயிட்டு செல்வமணி போயிட்டு என்ன அப்படின்னு அப்புறம் ராவுத்தர் வந்து எப்பா கெட்டிக்காரன் அவன், நீ இப்படிலாம் இது பண்ணாத, நான் சொல்கிறத நம்பலன்னா சரி நண்பா நீ சொன்னால் ஓகேன்னு. பாதி படத்துக்கு பிறகு செல்வமணியுடைய டேலண்ட்டை அவர் கண்டு கண்டுபிடிச்சிட்டார். புலன் விசாரணையுடைய வெற்றி உண்மையிலே ராவுத்தர் வந்து நமக்கு ஒரு சரியான கதை தேர்வாளர் அப்படின்ட்டு முடிவு பண்ணார். அதே தான் இங்கே சக்கரவர்த்தி.
ஆக்சுவலாக கேப்டன் பிரபாகரனும் இதே சினாரியோ தான் அந்த டைமில்.
ஆமாம், இதே இதுதான். அது அது கேப்டன் இந்த புலன் விசாரணை வெற்றி, கேப்டன் பிரபாகரன் வெற்றிக்கு பிறகு வந்து விஜயகாந்த் வீட்டிற்கு இப்போ இருக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீடு செல்வமணி வீடு, அந்த இடத்த வந்து விஜயகாந்த் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆமாம், அதெல்லாம் வந்து ஆமாம்
பெரிய மனசு சார் அந்த மனுஷனுக்கு சார். ஆனால் அவரோட இப்போதைய நிலைமையை பார்க்குறப்ப தான் நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார்.
கஷ்டமாக இருக்கும்.
ஒரு விஷயம் சொன்னீங்க, அஜித் சாருக்கு முக்கியமான படங்களுக்கு கதை தேர்வை சக்கரவர்த்தி அவர்கள் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நான் போட்ட அந்த பட்டியெல்லாம் வரலாறு படம் கடைசியாக இடம் பிடிச்சிருந்துச்சு சார். அந்த அந்த ஒரு ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா கரியர் ஸ்கோப்பில் வரலாறு தான் பிளாக் பஸ்டர் நம்ம பார்க்குறோம். அஜித் சார்கிட்ட முதல்ல எப்படி இந்த கதையை சொல்லி ஓகே பண்ணியிருப்பார் அவர்? ஏன்னா லிட்ரலாக பெண்மை நயத்தோட கூடிய ஒரு ஆண்மகன் இருக்க மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பாங்க, மூணு ரோல் வேறு. அஜித் சார் எப்படி ஒத்துக்கிட்டாரு? அந்த டைமில் நிறைய டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எப்படி அவர் கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரு?
இல்லை இல்லை, அது வந்து என்னென்னா வந்து வித்தியாசமான முயற்சியில் வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்ட ஒரு அஜித் வந்து. நீங்கள் வாலியே வந்து அப்படி தான் சொல்லி வாலி வந்து அஜித்திற்கு வந்து நிறைய பேர் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரிஸ்க்கான இது, ஒரு கேரக்டர் பயங்கரமான வில்லன், சைலண்டான வில்லன், அது வந்து தன்னுடைய சகோதரனுடைய மனைவியே வந்து அடைய துடிக்கிற ஒரு விஷயம். அதுக்கு தான் டைட்டிலே வாலின்னு வச்சது. வாலி சுக்கிரவனுடைய இது தெரியும், ஆஞ்சநேயருடைய சண்டை வந்து. இதுக்கு வந்து வேணான்னு சொன்னப்போ சக்கரவர்த்தி தான் இது உங்கள் கேரியரில் பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு அஜித்தை வந்து பட்டையை கிளப்பியிருப்பார். நீங்கள் ரெண்டு கேரக்டரும் வந்து வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அவ்வளோ சட்டில்டாக நடிச்சிருப்பார். அது வந்து பெரிய இதெல்லாம் ஒன்றும் உருட்டல் பரட்டல்லாம் இருக்காது, சின்ன ஒரு சிரிப்பு தான். அது யாருன்னு அண்ணன் தம்பியில் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. அதே போல் தான் வந்து வரலாறு படத்துக்கு வந்து வரலாறு நீங்கள் தைரியமாக நடிங்கன்னு அஜித்துக்கு வந்து அந்த ஆரம்பத்துலேருந்தே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வித்தியாசமான முயற்சி, குறிப்பாக அந்த சிட்டிசன் பார்த்தீங்கன்னா அத்தனை கெட்டப் வந்து அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரியான சோஷியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்ஸ்லாம் பிரிண்ட் மீடியா தான். அந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து அப்படி ஒரு அப்டேட்டு, அந்த படத்துக்கு இப்போ அப்டேட் கேட்குறாங்க இல்லைங்களா, அப்படி ஒரு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மீடியாக்களுக்கு ஸ்டில்ஸு கொடுப்பாங்க பிரிண்ட் போட்டு. பெரிய பத்திரிகைகள், பாப்புலரான மேகசின்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டில்ஸ் வந்து பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. Ten by six six sixteen by eight இந்த மாதிரியான ஸ்டில்ஸு. அப்போ வந்து எந்த பத்திரிகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக ஒரு அசோக் நகர் டைம்ஸ்ன்னு கொண்டு வந்தீங்கன்னா கூட கொடுங்க, அதுக்கு அப்படி ஒரு பப்ளிசிட்டியை கொடுத்த படம் அது சிட்டிசனுக்கு.
சிட்டிசனுக்கு. ஓகே,
அந்த படம் ஏன் வந்து போய் ரசிகர்கள் கனெக்ட் ஆகலைன்னு தெரியல. இது மாதிரியான வித்தியாசமான முயற்சிகள்லாம் எடுத்து வந்து அஜித் சில தோல்விகள்லாம் சந்திச்சிருக்காரு. ஆனால் வரலாறு மேலே வந்து இது கத்தி மேலே நடக்கிறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரியான அந்த கேரக்டரை பற்றிலாம் நண்ப அவருடைய நண்பர்கள் வெல்விஷர்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு இயக்குனர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தன் நண்பர் சொன்ன ஒரு இதில் வந்து நடித்தார். நீங்கள் சொன்ன மாதிரி சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம் வந்து
ஓகே, இவங்க ரெண்டு பேரும் காம்போல மறக்க முடியாத படமாக இப்போ வரைக்கும் பார்க்கறது வரலாறு தான்.
வரலாறு தான்
ஸோ எஸ் எஸ் சக்கரவர்த்தி சாரோட வரலாறுல இது ஒரு முக்கியமான வரலாறு.
நிச்சயமாக.
சார், அப்பா அண்ட் தன்னோட நெருங்கிய நண்பரும் தயாரிப்பாளருமான சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் ஒரே வருஷத்துல அடுத்தடுத்து சில மாதங்கள் இடைவெளியில இறந்துருக்காங்க சார். ஒரு மனுஷனுக்கு ஒரு இழப்பு அப்படின்றது பெருசாக பார்ப்போம், நம்ம மீள முடியாத சோகத்துக்கு போவோம். இந்த இழப்புல இருந்து அஜித் அவர்கள் எந்த அளவுக்கு வெளியே வர முயற்சி பண்ணுவார் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான் வந்து. ஏன்னா வந்து அடிப்படையில் வந்து ஆரம்பகால அஜித்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் கேரக்டர், கோபத்தை, சந்தோஷத்தை, கண்ணீரை உடனுக்குடனே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டராக இருந்தது. இப்போவும் இப்போ நம்ம வந்து நெருங்கி பழகலை யார் கூடவும் வந்து எந்த இதுலேயும் வந்து சந்திக்கிறது கிடையாது, எந்த விழாக்களுக்கும் வரது கிடையாது. அதனால் அவருடைய நம்மளுடைய இதுவும் தெரியாது. நீங்கள் அந்த சமயங்களில் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் போனாலும் அவர் ஈஸியாக மீட் பண்ணலாம், பல விஷயங்களை பேசிப்பார், சொல்லுவார். திடீர்னு ஒரு கோபம் ஆகிடுவார், திடீர்னு அடுத்த நிமிஷமே ஒரு விஷயத்தை பார்த்து எமோஷ்னல் ஆகிடுவார், அணிய மாட்டார்.
அதாவது மாஸ்கே அணிய மாட்டார், எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக இருப்பார்.
ஆமாம், ஆ அதனால் அந்த குணம் கொண்ட ஒருவர் தன்னுடைய தந்தையுடைய இழப்பு வந்து அதுலேருந்து இன்னும் மீளலை அவர்.
ஒரு பர்டிங் ஜேர்னலிஸ்ட் வந்தாலும் பேசுவார்.
ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட அவருடைய மைத்துனி ஷாம்லியோடைய ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க ஒரு வார பத்திரிகையில் வந்து. அவர் உண்மையிலேயே நொறுங்கி போயிட்டார் மாமா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்காரு, அதுக்காக தான் இந்த பயணம்லாம் கிளம்பியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த நண்பர் என்ன கிட்டத்தட்ட அவங்க ஒரே தட்டில் சாப்பிட்ட ஒரு நண்பர்கள் அவங்க. அவருடைய இழப்பு வந்து உண்மையிலேயே அவர் வந்து ஒரு மீள முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். பொதுவாக அந்த எமோஷ்னலாக இருக்கிறவங்களுக்கான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நான்.
அவங்க ரெண்டு பேரோட ஆன்மா சாந்தி அடைய நாம பிரார்த்திப்போம் சார்.
சார், இந்த ரெண்டு இழப்புகளை தாண்டி, பேர் இழப்புகளை தாண்டி அவர் அடுத்த படம் கமிட் ஆகுறதுன்னு பெரிய டாஸ்க்கு தான். அதில் அவர் ஃபுல் மைண்டாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டாங்கனாலே பர்சனல் லாஸை மறந்துட்டு அவங்க ஸ்க்ரீனில் அவங்களுக்கு திறமை இன்னும் முழுசாக காமிச்சே தீரணும். நடிகர்களுக்கு அப்பேற்பட்ட நிர்பந்தம் ஒன்று இருக்குது. அந்த வகையில் அஜித் சாரோட அடுத்த ஒரு படம் என்னதான் சார்? இப்போ வரைக்கும் டாக்கா போயிட்டு இருக்க தவிர அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வரமாட்டேதே சார்.
அந்த ஏகே சிக்ஸ்டி டூ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்ன என்ன என்னன்னு இது வரைக்கும் ஒரு பெரிய இதுவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய வந்து அது என்ன காரணத்தில், ஏன்னா விக்னேஷ் சிவன் உள்ளே வந்து அதன் பிறகு கதை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் வெளியேற்றப்பட்டு, அப்புறம் விக்னேஷ் சிவன் கோபமாகி அந்த கோபம் நியாயமான கோபமாக இருந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து விக்னேஷ் சிவனே வந்து அந்த கதையை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு தான் பிடிக்கல, அதனால தான் அந்த படத்துலேருந்து நான் வந்து வெளியேற்றப்பட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ உள்ள மகிழ் திருமேனி வந்திருக்காரு, தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் அவர் தான். ஆனால் கதைன்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அவர் சொன்ன கதை சில கதைகள்லாம் எடுத்து இந்த கதை தேர்வில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறதுல இவ்வளோ லேட் ஆகிருக்குது. நமக்கு கிடைச்ச தகவல் பதிவு பார்த்திங்கன்னா ஒரு கொரியன் படத்தோடைய ரீமேக் ரைட்ஸ் வாங்கியே வந்து அந்த கொரியன் படத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வருகிற இந்த மே ஒன்றாம் தேதி அதற்கான ஒரு அப்டேட் வழி வாய்ப்பு இருக்குது.
ரைட்ஸில் வாங்கியிருக்காங்களா? அப்டேட் ஒன்று வெளியிட வாய்ப்பு இருக்குது.
மே நாலு அல்லது அஞ்சு, மேபி மே நாலு ஷூட்டிங் கிளம்புற அந்த மாதிரியான ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்கு.
அப்போனா மே ஒன்று வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறதுக்கு.
ஆமாம்,
ஆனால் அது கூட உறுதியாக சொல்ல முடியாது.
ஏன்னா வந்து அவர் ரசிகர்களை வந்து கேட்டு கேட்டு சோர்ந்து போய் பிப்ரவரியிலேருந்து கேட்டுக்கிட்டு வராங்க, அப்டேட் எங்கே அப்டேட் எங்கன்னு. ஒரு கட்டத்துக்கு நீங்கள் அப்டேட் கொடுத்தா கொடுங்க கொடுங்கலாம் போங்க. நானே கூட ஒரு இதில் பேசியிருந்தப்ப சார் எங்கள் தலை எப்போ கொடுக்குறாரோ அப்போ கொடுக்கட்டும், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லைன்னு என்னையே வந்து திட்டிருந்தேன். பரவாயில்ல, அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து ஒரு பெரும் நம்பிக்கையில் இருக்காங்க.
முதல்ல அஜித் சார் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது தான் இது போல் அப்டேட் கேட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஷூட்டிங் போகிறது எப்பன்ற மாதிரி அப்டேட் கேட்கறதா மாறிடுச்சு. சார், மகிழ் திருமேனி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆகச்சிறந்த இயக்குனர், எந்த மாற்று கருத்த வேண்டாம். அந்த அளவுக்கு டீட்டெயிலிங் பண்ணுவார். நம்ம இந்த ட்ரக் ரிலேட்டட் ஸ்டோரிஸ்லாம் இப்போ கனகராஜ் அவர்கள் சார்ந்து தான் பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மேகாமன் படம் பார்த்துருப்பீங்க, அதில் இந்த ட்ரக் ரிலேட்டட் விஷயத்தை அவ்வளோ டெப்த்தாக காமிச்சிருப்பாரு. ஆனால் அந்த படத்தை யாருமே கொண்டாடல. இது ஒரு கசப்பான உண்மைதான். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் கையில் அஜித் சார் வரார் அப்படின்னா முழுக்க முழுக்க அஜித் சார் அதை ஓவர் டேக்கல் பண்ணிப்பாரா, இல்லைன்னா மகிழ் திருமேனி படமாக அது இருக்குமா?
இல்லை, ரெண்டு பேரும் கலந்த ஒரு பதமாக படமாக தான் இருக்கும். அதனால் அதுக்கு டிலேவுக்கு எனக்கு தெரிஞ்சு அதான் காரணம். நீங்கள் சொன்ன மாதிரி மீகாமன் படம் வரத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் ஒன்று வந்திருக்கும். அந்த படத்தில் இப்படி ஒரு பிரமாதமான ட்ரெய்லர் கட்டி யாரா பண்ணியிருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து இன்றைக்கி அந்த ட்ரெய்லர் வாய்ப்பு இருந்தால் பார்க்கட்டும். வந்து பிரமாதமான ஒரு படம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி. அதை தாண்டி வந்து மகிழ் திருமேனி ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடியவர். வந்து சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் அந்த இது கழக தலைவன் படத்தில் வந்து இவர் உதயநிதி சொல்லியிருந்தார், என்னை வச்சு ஒரு பதிமூணு டேக் எடுத்தார் அப்படின்னு.
ஆமாம், பேசியிருந்தார்.
அது வந்து பெரிய ஹீரோக்களுக்கு வந்து அது சாத்தியம் கிடையாது. வந்து அஜித் மாதிரி விஜய் மாதிரியான ஒரு ஹீரோக்களை நீங்கள் பதிமூணு டேக் எடுக்கும் பொழுது காரணம் சொல்லணும். யாராக இருந்தாலும் வந்து ஒரு மூணு டேக் போனாலே காரணம் சொல்லணும். நீங்கள் வந்து
ஆக்சுவலாக ஈகோ கிடையாது, ஆனால் எதுக்காக நீங்கள் டேக் எடுக்க வைக்கிறீங்க அந்த ரீசன் சொல்லணும்.
ஆமாம்மா, எதுக்காக? ஏன்னா வந்து அவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து மைனஸ் ஆகும். இப்போ அவுட்டோராக இருந்ததுன்னா வந்து ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, நீங்கள் இன்டோராக இருந்தோன்னா அவ்வளோ டெக்னீஷியன்ஸ் பார்க்குறாங்க, லைட்மேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே டேக்கில் ஓகே பண்ணுறவங்கள வந்து பதிமூணு டேக் எடுக்கிறீங்கன்னா இவங்களுக்கு மைனஸ் ஆகல. அதுக்கு ஒரு காரணம் சொல்லி சொல்லி தான் இது பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் அதுக்கு ஒரு பழைய சம்பவம் சொல்லணும்னா பிவாஸ் அவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாப்புல, ஸ்ரீதர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து பழம்பெரும் நடிகர் பழம்பெரும் இயக்குனர் ஸ்ரீதர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்த பிறகு எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் நடந்துகிட்டு இருக்கு.
இயக்குனர்.
அது ஒரு இடத்துல தப்பாகும்போது இவர் அசிஸ்டண்டாக இருக்கும்போது சார் அங்கே மிஸ்டேக் ஆகிடுச்சுன்ட்டாப்லையா. மிஸ்டேக் ஆகிடுச்சோன்னே டக்குன்னு இதுவாகி சரி சரி பண்ணிடலான்னா எம்ஜிஆர் மேக்கப் ரூமுக்குள்ளே போயிட்டு அவனை வர சொல்லுங்கண்ணா, பீதாம்பரம் பையன் தானே அப்படின்னாப்லையா. ஆமாங்கன்னு, ஏன்னா இவரோட மேக்கப் மேனுடைய பையன் தான் அப்படின்ட்டு. அப்போ ஸ்ரீதரன் உள்ளே வந்தாராம். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடிக்கும்பொழுது டக்குன்னு நானே மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட மிஸ்டேக்குன்னு சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. ஒரு கேமராமேன் வந்து சார் இடையில வந்து ஒரு பறவை பறந்துடுச்சு, லென்ஸை தப்பாக போட்டுட்டோம், ஏன்னா அவ்வளோ பேர் சுற்றி பார்க்குறோம், அப்போ எம்ஜிஆர் வந்து தப்பு பண்ணுறவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டோன்னு, ஓ அப்படியா சாரி சார் அப்படின்ட்டு இது வந்து சொல்லியிருந்தா நமக்கு தெரியாது ஆர்வ கோளாறுல பண்ணுறது அப்படின்னு.
ஓகே ஓகே
அதுதான் வந்து இப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கலாம், இந்த பதிமூணு டேக்கில் எது பெஸ்ட்டு டேக்குன்னு எடுத்து நம்ம பண்ணலான்ற ஒரு விஷயம் இருக்கும். அது இந்த மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கு சாத்தியம் கிடையாது.
சாத்தியப்படாது சார். இங்கே ஒரே ஒரு நெகட்டிவாக விஷயத்தை கேட்டுறேன் உங்ககிட்ட. ஏன்னா இவ்வளோ வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அலசி இருப்பீங்க இதை பற்றிலாம். தமிழ் சினிமாவில் படைப்பாளிகளுக்கு பஞ்சம் இல்லை, பணத்துக்கும், ஏன்னா இப்போ பெரிய பெரிய பட்ஜெட் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, பணத்துக்கும் பஞ்சம் இல்லை, தயாரிப்பாளர்களுக்கு பஞ்சம் இல்லை, கதைகளுக்கும் பஞ்சம் இல்லை சார், நல்ல கதைகளுக்கு. அப்படிலாம் இருக்கும்போதும் ரைட்ஸ் வாங்கி தான் ஒரு படத்தை நம்ம பண்ணணுமா சார்? அப்ப இந்த நிலைமைக்கா தமிழ் சினிமா இருக்கு?
உண்மையில் அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த கோடம்பாக்கத்தில் வந்து அவ்வளோ பேர், அவ்வளோ உதவி இயக்குநர்கள், அவ்வளோ கதையாசிரியர்கள் வந்து தலையில் கதையை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை, இன்றைக்கி வந்து பெரிய ஹீரோக்களாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஜெயிச்ச டைரக்டருக்கு தான் அடுத்த படம் கொடுக்குறாங்க.
ஓகே.
நீங்கள் ஒரு படம் ஹிட் பண்ணிங்கன்னா தான் அவங்க அடுத்த படத்துக்கு வந்து அவங்கள கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஒரு புதுமுக டைரக்டர் கூட விட்டு பேசுறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றாங்க. நீ நான் என்ன சொல்கிறேன், வேணாங்க, ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஒதுக்குங்க, அதுக்காக ஒரு வாரம் வெறும் கதை கேட்கறது மட்டும் வச்சுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு கதை கேளுங்க. கதை நல்லா இருந்ததுன்னா அவர் உண்மையிலே திறமையான டைரக்டர், அவர் டைரக்ட் பண்ணுவார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாய்ப்பு கொடுங்க. இல்லைன்னா கதையை கொடுத்துட்டு தம்பி நீங்கள் ஒரு வேலை விலைக்கு டைட்டில் கார்டில் உங்கள் பேர் வரும். அதுக்கெலாம் யாருமே முன்ன கிடையவே கிடையாது சார். முன்னெல்லாம் தேவர் ஃபிலிம்ஸில் கதை இலாக்கான்னு ஒரு இது இருந்தது. ஏவிஎம்மில் வந்து கதை விவாதம் பண்ணுறதுக்குன்னே ஒரு குழு இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொரியன் படங்களை இப்போ ரைட்ஸ் எடுக்கிறாங்க, தப்பு சொல்ல. நீங்கள் கொரியன் படங்களை பாருங்கள், இந்தியன் அதுவும் குறிப்பாக தமிழ் சென்டிமெண்ட் நிறைய இருக்கிற நம்மக்கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது.
அப்படி இருக்கும்போது இந்த நிலைமை.
ஆமாம் சார், ஒரு படம் பார்க்குறேன் நான், சமீபத்தில் பார்த்த படம். ஒரு கணவன் மனைவி, கணவன் மனைவி வந்து கணவன் வந்து ஒரு இன்னசென்ட்டு, மனைவி கொஞ்சம் புத்திசாலியாக தனமான பாபா. அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுறா, பிரிஞ்சு போகிறாங்க. ஒரு குழந்தை பிறந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த குழந்தைய வந்து அவன் சந்திக்கிறான், அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறான் அந்த குழந்தைய, அவன் எடுத்து வளர்க்குறான். இது ஒரு கதை இப்போ வந்தது. இதே வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கணவன் மனைவி, அதே போல் வந்து கல்யாணம் ஆகிடும், கணவன் வந்து ஒரு இன்னசென்ட்டு, மனைவி வந்து முன்கோபி, ஒரு குழந்தை பிறந்துடும்.
கோச்சிக்கிட்டு ஒரு அந்த இதில் கிளம்பி போயிடுவா. ஒரு சில வருஷம், ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் தன் மகனை வந்து பார்ப்பான் அவன் எதிர் வீட்லேயே. நீங்கள் உல்ட்டா தான் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து கணவன்கிட்ட மனைவி கிட்ட அந்த குழந்தை இருந்தது, இங்கே கணவன் கிட்ட இருந்தது. நான் எந்த படத்தை சொல்லுவேன்னு?
கிட்டத்தட்ட ஸ்டோரியவே நான் லீடராக கொண்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்மா, நான் எந்த படத்தை சொல்லுவேன்னு தெரியும் உங்களுக்கு, புரியுது?
புரியுது புரியுது சார்.
ஆமாம், ஆ ஆமாம்,
ஏன்னா பேராசைட்டுன்ற படம் ஆஸ்கர் வாங்குச்சு, கொரியா மூவி. முத முதல்ல ஆஸ்கர் வாங்கின ஒரு கொரியா படம் அது. அந்த படமே பார்த்தீங்கன்னா மின்சார கண்ண படம் இருக்குல்ல.
ஒரு அதே தான்.
ஸோ நீங்கள் சொல்கிற கதையை அங்கே கனெக்ட் ஆகிடுது.
ஆ சார், கதை தான்.
நம்மளாம் அப்பயே பண்ணிட்டோம்.
ஆமாம், ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் தான் சார் அது. ஒன் டு நைன் தான். நீங்கள் எது எடுத்து வச்சாலும் அது அதுதான்.
ஓகே, சரிகம பதினஞ்சு சார், அந்த ஏழு ஸ்வரத்துக்குள்ள தான் எல்லா பாட்டும் வரும். கிட்டத்தட்ட கதையை அதே மாதிரி தான். Right sir. Sir, எந்த மாதிரியான ரோல் எல்லாம் அஜித் சார் ரொம்ப விரும்புவார் சார்? ஏன்னா மங்காத்தா டூ படம் சார்ந்த ஒரு கேரக்டர் ரிவலேஷன் அந்த படத்தோட டேரக்டரே சொல்லியிருந்தாப்புல, இது போல் டார்க் நைட்டில் வந்து ஜோக்கர் கேரக்டர் மாதிரி ஒன்று பண்ணணும்னு அஜித் அவர்கள் ஆசைப்பட்டு கேட்டார். நான் அதுக்காக கிரியேட் பண்ண ஒரு ஸ்ட்ரக்சர் தான் அந்த படத்தில் விநாயக் மகாதேவி கேரக்டர்னு சொல்லிட்டு. அவருக்கு நெகட்டிவ் ஷேடில் அவ்வளோ விருப்பம் இருக்கா?
பயங்கர விருப்பம். கரெக்டாக சொன்னீங்க நீங்கள்.
அப்படியா?
ஆமாம், அவருக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வில்லன் மாதிரியான ஒரு விஷயந்தான் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்து அவருக்கு வந்து.
ஓகே.
ஹீரோக்கெலாம் பெரிய இது கிடையாது. இந்த காலம் அவர் அந்த ஹேண்ட்ஸமாக இருக்கிற ஒரு விஷயம், சிகப்பான ஒரு கதாநாயகன் எம்ஜிஆருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்த்து வந்து அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக ஒரு அல்டிமேட் ஸ்டாராக கொண்டு வந்தது. அவருக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணணும்னு தான் ஆசை. அது அதனால தான் மங்காத்தாலாம் அவ்வளோ ஈடுபாடாக பண்ணியிருப்பார் அந்த படத்துங்களில். ஆமாம் ஆமாம்.
ஹீரோவா பண்ணுறதை விட வில்லனா பண்ணுறதுல ஈடுபாடு அதிகம்.
ஏன்னா ரஜினியே ஒரு ப பழைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நான் வந்து பெரிய ஹீரோ ஆகணும் அதெல்லாம் ஒன்றுமே கனவு கிடையாது, ஒரு வில்லன் ஆகணும், டெய்லியும் வந்து ஒரு ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்கணும் அந்த காலத்தில், அதில் ஒரு முந்நூறுரூவா செலவு பண்ணணும், ரெண்டு ரூபா சரி இரநூறுவா சேமித்து வச்சுக்கணும், அவ்வளோதான் எனக்கு. ஏன்னா வில்லனாக நடிக்கும்போது எனக்கு பத்து நாள் தான் வேலை இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஒரு ஹீரோனா எல்லாத்தையும் சுமக்கணும், நம்ம படம் முழுக்க ட்ராவல் பண்ணணும், இதெல்லாம் இருக்கணும். ஏறக்குறைய அந்த மனநிலையில் தான் அஜித் இருந்திருக்காரு வந்து. ஆனால் காலமும் சூழ்நிலையும் அவரை விடலை வந்து இன்றைக்கி வரைக்கும் தலை அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு. அந்த அவருடைய அந்த விருப்பத்தினுடைய இதுதான் மங்காத்தா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ஒரு தோல்வி படங்களாக வந்துக்கிட்டு இருந்த சமயம் வந்து ஒரு பட பூஜையில் வந்து ரொம்ப சோகமாக இருக்கார். ஒரு ஏவிஎம் நடக்குது, அங்கே வந்து ரஜினி வராரு. ரஜினி வந்தோடனே என்ன விஷயங்க, ஏன் ஏன் இப்போ டல்லாக இருக்கிறீங்க, என்ன விஷயம்னா அப்போ சொல்கிறாரு, சார் எல்லா கதையும் நல்ல கதை தான் கேட்டு நடிக்கிறேன், எல்லாம் தான் ஓகே ஆகுது, ரொம்ப சிரமப்பட்டு தான் நடிக்கிறேன், ஆனால் ரிசல்ட் வந்து வேறு மாதிரி ஆகுதுன்னு ரஜினி பயங்கரமாக சிரித்து, இதெல்லாம் கடந்து வந்துட்டு சினிமாவில் அந்த சூட்சமம் கண்டே பிடிக்க முடியாது அஜித், நீங்கள் பாட்டு உங்களுக்கு பிடிக்குதா நீங்கள் பாட்டு செஞ்சுக்கிட்டே இருங்க, ஒரு சமயம் வந்து உங்களுக்கு பெரிய எட்டு கொடுக்கும், பெரிய உயரத்தில் வைக்கும், அதுக்காக சுதந்திரம் போகக்கூடாது, எல்லாமே ஓடும் நம்ம நீங்கள் வந்து நினைக்க நினைக்க ஓடும், அவ்வளோதான், நீங்கள் நினச்சி நடிங்க, ஓடுதும் ஓடாததும் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அதை தலையில் தூக்கி அடுத்த படத்துக்குள்ளே போயிடுங்க. அப்போ தான் வந்து அவர் சொன்னது, நீங்கள் ஏன் பில்லா ரீமேக்கில் நடிக்கக்கூடாது அப்படின்னு.
ரஜினி சார் கொடுத்த ஐடியாவா?
அதுதான், நீங்கள் ஏன் பில்லா ரீமேக்கில் நடிக்கக்கூடாதுன்னு நடிக்கலாமா சார் நடிங்கன்னு சொன்னேன்.
ஓகே.
அவருடைய இதுவே வந்து வேறு மாதிரி மாறுது அஜித்தோடைய இதுவே. அதுதான் ரஜினி போட்ட அந்த சுழி தான் பிள்ளையார் சுழி தான் அது.
பா, எத்தனை பேர் லைஃப்பை ஓப்பன் பண்ணி விட்டுருக்காரு ரஜினி சார். ஒரு பக்கம் லாரன்ஸ், இன்னொரு பக்கம் இவர் அவர்னு.
ஆன் ஸ்டேஜில் ஒரு நடிகரோட பேரை சொன்னதுமே ரசிகர்களோட கைத்தட்டலும் விசிலும் விண்ண பழக்குது அப்படின்னா அதுதான் இவரோட பெயர். மேக்னெட்டிக் நேமாவும் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்க பெயர் தான் இவரோட பெயர். அழகு அப்படின்ற வார்த்தைக்கு அறிஞர் பொருளாக திகழ்றதும் அதே பெயர் தான், Ajithkumar, ultimate star Ajithkumar. இந்திய சினிமாவோட ஸ்டைலிஷ் ஹீரோ இவர் தான். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மக்கள் சக்தி அதிகமாகவும் முகத்துல தேஜஸ் தாண்டவமாடுற ஒரு பிரதான நடிகரும் ajithkumar தான். இவ்வளோ எதுக்கு, எதிர்காலத்தில் கவர்னராவோ இல்லை எம்பியாவோ மாறுற வாய்ப்பு கூட இவருக்கு அதிகமாக இருக்கு. ஆந்திரால ஒரு தமிழ் தந்தைக்கும் சிந்தி தாய்க்கும் ரெண்டாவது மகனாக பிறந்தவர் தான் அல்டிமேட் ஸ்டார் ajithkumar. பெத்தவங்களோட கடுமையான எதிர்ப்பையை மீறி அவரோட பள்ளி படிப்பை கைவிட்டார். என்ன ஓப்பனாக சொல்றதா இருந்தால் அவருக்கு படிப்பு சரியா வரலன்னு அவரே பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பைக் பந்தயத்தில் களமிறங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவருக்கு பணம் அதிகமாக தேவைப்பட்டிருக்கு. இதனால தான் மெக்கானிக் அப்படின்ற புதிய தொழிலை கையில் எடுக்கிறாரு. இவரா மாதிரி அந்த ஏரியாவில் மெக்கானிக் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு பெயரையும் இவர் ரொம்ப சீக்கிரத்திலேயே சம்பாரிச்சிடறாரு. சினிமா மேலே பெரிய ஈடுபாடு இல்லை அப்படின்னாலும் பணம் இவருக்கு ரொம்பவே அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இந்த பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகவே சினிமாவில் காலடி எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் முதல்ல குறி வச்சது என்னவோ தமிழ் சினிமாவை தான். ஆனால் இவரால் தமிழ் மொழியை சரளமாக பேச முடியல. இதனாலேயே பல பேர் இவரை எள்ளி நகையாடினாங்க. ஆனால் இது எதையுமே காதில் போட்டுக்காம அவர் பாட்டுன்னு போகிற போக்கில் போய்கிட்டே இருந்தார். அவருக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விளம்பர படங்கள்லையும் நாடகங்கள்லையும் அவ்வப்போது தோன்றிக்கிட்டு இருந்தார். இதன் மூலமாக கிடைக்கிற பணத்தையும் மெக்கானிக்காக இருந்து கிடைக்கிற பணத்தையும் வச்சு தான் பைக் ரேஸில் அதிகமாக களமிறங்க ஆரம்பிச்சார். அஜித்குமாருக்கு இருபது வயதாக இருக்கும்போது தெலுங்கு பட வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. ஆனால் அந்த படத்தோட இயக்குனர் மாரடைப்பால திடீர்னு மரணம் அடைகிறாரு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் அப்படியே முற்று முழுதாக நின்று போகுது. இருந்தாலும் ajithkumar முயற்சியை கைவிடவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு பிறகு பிரேம புஸ்தகம் அப்படின்ற இன்னொரு தெலுங்கு படத்துல இவருக்கு அறிமுக வாய்ப்பு கிடைக்குது. இந்த படம் கொடுத்த உத்வேகம் மூலமா தமிழ்ல அமராவதி அப்படின்ற படத்துல அறிமுகமானாரு. இதுக்கு பிறகுதான் தமிழ் சினிமாவில் அஜித்திற்கு முன் அஜித்திற்கு பின் அப்படின்ற காலகட்டம் உருவாக ஆரம்பிச்சது. தமிழ் சினிமாவோட ஒட்டுமொத்த ஆதிக்க ஹீரோவா இவர் திகழ ஆரம்பிச்சாரு. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை இவர் இப்ப வரைக்கும் பண்ணியிருக்காரு. ஆனா எந்த ஒரு ஆபரேஷன் மேற்கொண்டதுக்கு பிறகும் அதுக்கு முன்னாடியும் சரி எந்த ஒரு ப்ராஜெக்டை இவரால் நின்னே போகல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மூலமா த ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் அப்படின்ற புத்தகம் அஜித்குமாருக்கு பிரசன்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த புத்தகத்தால பெரிதும் ஈர்க்கப்பட்ட ajithkumar அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருந்த நிறைய விஷயங்களை தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எடுத்துக்கிட்டாரு. இன்னும் லிட்டரலா சொல்றதா இருந்தா அந்த புத்தகம் அவரோட வாழ்க்கையை மாத்தின புத்தகம்னே சொல்லலாம். இயக்குனர் தனக்கு தோதுபடுவாரா இல்லையா அப்படின்றத ajithkumar வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல மட்டுமே கண்டுபிடிச்சிருவாரு. அந்த குறிப்பிட்ட படத்தோட ப்ராஜெக்ட் முன்னெடுத்துட்டு போலாமா வேணாமா அப்படின்றத இந்த மொதல் பதினஞ்சு நிமிஷம் தான் முடிவு பண்ணுமே. நட்புக்காக மல்டி ஸ்டாரர் படங்கள்ல கூட ajithkumar நடிச்சிருக்காரு. இவர் கஷ்டப்படுறப்போ யார் யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அந்த இயக்குநர்களுக்காகவே நிறைய மல்டி ஸ்டாரர் படங்கள்ல இவர் முகம் சுழிக்காம நடிச்சு கொடுத்திருக்காரு.
அஜித் நல்ல ஒரு இன்டீரியர் டிசைனர், இது எத்தனை பேருக்கு தெரியும்? மனைவி ஷாலினியோட சகோதரி ஷாமிலியை ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறதுக்கு அறிவுறுத்தினது ajithkumar தான். நண்பர்களுக்கு வயிறார சமைச்சு போடுறதுலையும் அஜித்குமாருக்கு அலாதி பிரியம் இருக்கு. இவர் போகிற ஹோட்டலில் ஏதாவது ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஃபுட்டை செஞ்ச சமையல்காரரை நேரடியாக தேடி போய் பாராட்டுவார். பாராட்டுறதோ நிறுத்திக்காம அந்த சமையல்காரர் எப்படி அந்த ஃபுட்டை செஞ்சார், அந்த ரெசிபி என்ன, இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்பார். ரசிகர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே சமீபத்திய படங்களில் நிறைய விழிப்புணர்வு காட்சிகளை கேட்டு வாங்குறாரு ajithkumar. இதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நேர்கொண்ட பார்வை படத்தில் ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு பைக் ஓட்டுற மாதிரி காட்சி. பதினெட்டு லட்சம் ரூபாய் விலையுடைய ஒரு பிரத்யேக ஹெல்மெட்டை தான் ajithkumar அதிகப்படியாக பயன்படுத்துறாரு. ஹெல்மெட்டோட அவசியத்தை மக்களுக்கு உணர்த்தவும் நிறைய படங்கள்ல பிரத்யேக சீன்ஸையும் இடம்பெற வச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் இதை தமிழ் சினிமாவும் தமிழக அரசியல் களமும் மறக்க வாய்ப்பே இல்லை. அந்த காலகட்டத்தில் திமுக சார்பில் அரசியல் விழா ஒன்று நடத்தப்பட்டுச்சு. இதுல அப்போதைய முதலமைச்சர் கலைஞர், நிரந்தர சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓப்பன் ஸ்டேஜில் ஏறின ajithkumar அரசியல் விழாக்கள்ல கலந்துக்கிறதுக்காக திரை உலகினர் மிரட்டப்படுறாங்க அப்படின்னு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு. ஒட்டு மொத்தமா எல்லாருமே ஆடி போனாங்க. அந்த விஷயம் பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சது. ஆனா அடுத்த நாளே ajithkumar கலைஞரை தேடி போய் பேசி இந்த பிரச்சனையை சுமூகமா முடிச்சிட்டாங்க. சர்வதேச கார் பந்தயத்துல பங்கேற்ற முதல் இந்திய நட்சத்திரமும் கடைசி இந்திய நட்சத்திரமும் இப்போ வரைக்கும் ajithkumar தான். இது மட்டும் இல்ல, ஃபார்முலா சாம்பியன் பந்தயங்களில் பங்கேற்ற ஒரே நடிகரும் இவர் தான். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ஃபார்முலா ஆசியா பிஎம்டபிள்யூ சாம்பியன்ஷிப் போட்டியிலையும் ajithkumar களமிறங்கி இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஃபார்முலா டூ சாம்பியன் பந்தயத்தில் களமிறங்கின மூன்று இந்தியர்கள்ல ajithkumar ஒருத்தர். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பூவெல்லாம் முன்வாசம் படத்துக்காக சிறந்த நடிகருக்கான தமிழக அரசோட விருதையும், ரெண்டாயிரத்தி ஆறுல வரலாறு படத்துக்காக தமிழக அரசோட எம்ஜிஆர் திரைப்பட விருதையும், வாலி, வில்லன், வரலாறு படங்களுக்காக பிலிம்ஃபேர் விருதையும் ajithkumar வாரி குவிச்சிருக்காரு. இதையெல்லாம் தவிர்த்து இன்னும் பல பல விருதுகள் அஜித்குமாரோட வீட்டில் இருக்க ஷோரூமை அலங்கரிச்சிருக்கு. ஓய்வு நேரத்தை கூட பயனுள்ளதா மாத்தணும் அப்படின்றது ajithkumar எப்பவுமே தீவிரமா இருப்பாரு. இதனாலதான் நடிப்பு போக மிச்ச நேரத்துல துப்பாக்கி சுடுதல் பயிற்சியவும் ட்ரோன் பயிற்சியை கொடுக்கறதுக்கும் இவர் முன் வந்தாரு. ஒரு நடிகன் அப்படின்ற கண்ணோட்டத்துல மட்டும் இல்லாம ajithkumar எதுக்காக நம்ம கொண்டாடணும், இதுக்கான காரணங்களை முற்று முழுதா நான் சொன்னேன். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரதான காரணம் இருக்கு. சக மனுஷனை மனுஷனா மதிக்கிற ஒரு குணமும் அஜித் கிட்ட இருக்கு. இந்த குணம் தான் நம்மள பல பேருக்கு இல்லை. ஸோ இதுக்காகவே இந்த ஒரு மனுஷனை நல்லா தூக்கி வச்சே கொண்டாடலாம்.